குமார் குமார் கலைமணி கொஞ்சம் அப்படியே வெளியே.
கடன் சங்கம் அப்படின்றத விருது வாங்கியிருக்காங்க. அதோட தொடர்ச்சியா இன்னைக்கு வந்துட்டு கண் சிகிச்சை முகாம் நடத்திட்டு இருக்காங்க. இப்ப இருக்கக்கூடிய சமூகத்துல மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கக்கூடியது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா கண் பிரச்சனை அப்படின்றது இருக்கு. அதுக்கு வந்துட்டு ஒரு அவேர்னஸ் ஏற்படுத்தி உங்க எல்லாத்துக்கும் சிகிச்சை அளிக்கிறதுக்கு எல்லா
பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறோம், கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனுடைய மாவட்ட அளவிலான விழா வந்து முந்தைய நாள் திருவண்ணாமலை தலைமை அலுவலகத்தில் உள்ள தலைமை அலுவலகத்தில் சிறப்பாக செலிப்ரேட் பண்ணப்பட்டது. இதனுடைய ஒரு பகுதியாக நம்ம இன்னைக்கு வந்து இந்த சே நாச்சிப்பட்டு தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் வந்து இந்த விழாவை கண் சிகிச்சை முகாம்
இந்த தோற்றத்தையே மாற்றியிருப்பார்கள். அப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களை போன்றவரோட ஆசை, பேரறிஞர் அண்ணா அவர்களின் ஆசை, தலைவர் கலைஞர் அவர்களின் ஆசை, இன்றைய முதலமைச்சர் திராவிட மாடல் நாயகன் அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களின் ஆசை. இங்கே பேசிய இணைப்பதிவாளரும் சரக துணைப்பதிவாளரும் மேற்பார்வை சிஎஸ்ஆர் எல்லோரும் பெண்கள். நீங்கள் அதை பார்க்கணும் முதல்ல. இங்கே இந்த துறையின் உயர் அலுவலராக இருப்பவர்கள், இப்போ கூட்டுறவுத்துறையில் பெரிய பொறுப்பு இந்த மாவட்டத்தில் யாருக்குன்னா ஒன்று ஜேஆர், ஜேஆருக்கு இணையாக இருக்கின்ற மேலாண் இயக்குனர், இவங்களும் ஜேஆர் தான். ரெண்டு போஸ்ட் ஒரு மாவட்டத்துக்கு போடுறாங்க. வங்கியை பார்க்குற நிர்வாக பொறுப்புக்காக இவங்களும் அனைத்து ஒரு குடும்பத்துக்கும் வாழ்க்கைக்கு துணையாக இருப்பது திராவிட முன்னேற்ற கழகம். இந்த அரசு, தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் மு க ஸ்டாலின் அவர் ஆட்சி தொடர்வதற்கு நீங்கள் ஆதரவாக இருக்க வேண்டும் என்று சொல்லி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.